இன்றைக்கான கேமோட ரூல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேத்துக்கும் கார்டை ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த கார்டை ரெண்டு பேரும் போடுவாங்க. இதில் பெரிய நம்பர் யாரோ அவங்க சின்ன நம்பர் மேலே தண்ணி ஊற்றுவாங்க. கேமுக்குள்ளே போகலாமா?
போலாம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து கேம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து 8 தான் இப்போ வந்து பெருசாக இருக்குது. அதனால நான் வந்து 7 நம்பர் மேலே வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். என்ன கலர் ஊற்றலாம் மேலே? சீட்டு எடுத்து போய்க்க வேணாம். மூஞ்சில் ஊற்றுவாங்க, தள்ள ஊற்றுவாங்க. கொஞ்சம் அவன் 8 நம்பர் போட்டா வந்து நான் 7 நம்பர் போட்டேன்.
இப்ப நான் தண்ணி ஊத்த போறேன் மக்களே.
ஏய் பையா, ஏய் மேல மேல ஊத்தாத, தள்ள ஊத்தாத. என்ன தள்ளிக்கிட்ட
நம்ம ஆரஞ்சு கலர் சூட் பண்ணிக்கலாம்.
கன்றாய் இன்னும் நாத்தனே தெரியல. இது 5 போட்டான். இப்போ வந்து நான் சீட் போடுறேன். இப்போ வந்து நான் வந்து 9 போட்டுக்கிறேன், அவன் வந்து 5 போட்டுக்கிறான். இப்போ வந்து நான் வந்து அவன் மேல ஊத்த போறேன். இப்போ வந்து அவன் என்ன கலர் ஊத்துறான்? நான் வந்து ரெட் கலர் ஊத்த போறான் அவன் மேல.
வேணாம் வேணாம்.
அறி கட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
இப்படி நாறு தண்ணி அகந்திர புடிச்சிட்டு வந்தா
நான் வேற கடல் வேற நல்லா வேண்டாம், பூரா தண்ணியும் மேல ஊத்துனே. 2 போட்டு, ஐயோ 2 போட்டு அவன் 3 போட்டுக்கிறான்.
மகளே. நான் 3 போட்டேன் மகளே.
ஏய்
இப்ப பச்சை கலர் அவன் மேல ஊத்திக்கலாம்.
தள்ள மட்டும் ஊத்தாரா, மூஞ்சில ஊத்துறாடே,
சரியான கவுள் மகளே. இது சாணிக்கு கரைச்சி வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
வாயில ஊத்துறான்.
இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
இப்போ வந்து நானும் அவன் வாயில ஊத்தாம நான் விட மாட்டேன் மக்களே. எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து கம்மி நம்பர் தான் வரும். 8 வந்துச்சு.
8 போட்ட மகளே, 5 போட்ட மகளே. இப்ப நாம தான் தண்ணி ஊத்த போறோம். ரெட் கலர் ஊத்திக்கலாம்.
போச்சு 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 போச்சு. சாந்தி ஜாந்தி ஜாந்தி.
நல்லா கலக்கிக்கலாம் மகளே.
ஏடா பழைய சைக்கிளுக்கு பிறந்தவனே, உக்காந்து கையில மாட்டின அக்கு வேற ஆணி வேற அத்து விடும்டாத்து.
ஏய் தலை மேல சி
பல வெட்டு குத்த பார்த்தவங்க.
நம்பர் பாரு. இப்போ வந்து நான் வந்து மந்திரி ஆயிக்கிறேன். அவன் வந்து 4 போட்டுக்கிறான். இப்போ வந்து நான் வந்து அவன் மேல வந்து தண்ணி ஊத்த போறேன். இப்போ வந்து நான் வந்து நம்பர் போடுறேன் பாரு. இப்போ வந்து அவன் வந்து 8ஆம் நம்பர் போட்டான். இப்போ அவன் மேல வந்து நான் வந்து நல்லா தண்ணியை ஊத்துனோம். அவன் ரொம்ப கொட்டாஞ்சாலும் ஆனு இப்போ வந்து நல்லா கொடைய போறான்.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா?
ரொம்ப குளிர் மக்களே, இங்க வர ரொம்ப வேற போச்சே.
மக்களே நம்ம 10 போட்ட மகளே.
10ஆம் நம்பர் போட்டான்.
வாங்க அவன் மேல தண்ணி ஊத்திக்கலாம்.
ஏய் நான் வந்து அவன் மேல மூஞ்சில் தான் ஊத்துனேன், தலை மேல ஊத்துனேன். செம்ம டென்ஷன் வந்தான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
கண்ணுலே ஊத்திட்டாங்க மக்களே. இப்போ வந்து நான் ஊத்துற தண்ணியில வந்து அவன் மூக்கிலே போயிடும்.
மக்களே அவன் மூஞ்சி பாரு மக்களே, காட்டு மலை குரங்கு மாரி இருக்கு பாரு மக்களே.
எல்லாம் எனக்கோசரம் லைக் பண்ணுங்க மக்களே. ஆஹா, 4 போட்டுக்கிறான், நான் 5 போடுவேனா பாருங்க மக்களே.
4 போட்டுக்கிறோம் மக்களே. ஜோக்கர் மக்களே.
ஜோக்கர் போட்டுக்கிறேன்.
நீ தான் கம்மி. ஜோக்கர் தான், ஜோக்கர் தான் சின்னது.
இப்ப அவன் மேல தண்ணி ஊத்திக்காம மக்களே.
இல்லைங்க ஜோக்கர் பெஸ்ட்.
வாய்ப்பே கிடையாது.
நம்ம ரெட் கலர் எடுத்துக்கலாம் மக்களே. இதான் மக்களே நல்லா திக்கா இருக்கு. அவன் மூஞ்சி பாரு மக்களே.
ரொம்ப கொடூரமா இருக்குது சாமி எனக்கு.
கே இருந்துச்சு மக்களே.
ராஜா விந்துட்டா பாருங்க. இப்போ வந்து அவன் தான் ஊத்துனான், ஏன்னா அவன் வந்து ராஜா.
நம்ம ஆரஞ்சு கலர் எடுத்துக்கலாம் மக்களே.
ஏய் நல்லா கொடா போறான் போறான். ஏய் சி காது.
பாரு மகளே, அவன் மூஞ்சி பாருங்க மகளே. அவன் மூஞ்சி பார்த்தாலே
ஐயோ, ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடந்தே தெரியல. எனக்கு ரொம்ப கடுப்பாது எனக்கு வேற.
நம்ம 9 போட்டு மகளே, அவன் 5 போட்டுக்கிறான். அவன் மேல தண்ணி ஊத்திக்கலாம் நம்ம. அவன் மூஞ்சி
இப்போ வந்து அவன் தான் நம்பர் போடுவான். இப்போ வந்து நல்லா நான் வந்து சீட் நல்லா குளுக்க போறேன். 10 மகளே. இப்போ வந்து பாருங்க, அவன் வந்து தெறி விடுறான் பாருங்க. இப்ப
மக்களே கண்ணுல ஊத்திட்டோம் மக்களே.
ஊத்துற தண்ணி மூலிகா போயிட்டு வந்துருச்சு. வேற கொட்டாங்குது எனக்கு வேற. பாருங்க மகளே, 10 போட்டான் பாருங்க, 9 போட்டான். இப்போ வந்து நான் வந்து அவன் மேல வந்து அப்படியே அபிஷேகம் பண்ண போறேன். சாந்தி ஓம் சாந்தி. பாருங்க, சைனால இருந்து கூப்பிட்டு வந்த மங்கி பயங்கரமா இருக்கிறானா பாருங்க.
மக்களே. இப்போ நாம அவங்க மேல ஊத்திக்கலாம்
சோப் போட்டு கூட நல்லா குளிச்சிருக்க மாட்டான். இப்ப நான் ஏன் அப்படி ஊத்துறேன்னா, அவன் சோப் போட்டு குளிக்க தோசை தான் அந்த மாதிரி ஊத்துறேன். போச்சு மக்களே, 4 ஊத்திட்டேன்.
மக்களே.
ஐயோ, நான் வந்து இதுக்கோசரமே மூக்கு வந்து எச்சரிக்கை பண்ணிடணும்.
பஞ்சமுகி. ஏய் கண்ணுல ஊத்தாதடா. ஏய் ஐயோ டேய் கண்ணு எரியுதுடா. ஏய் பைத்துக்கிறா. போடுறேன் போட்டியா?
மகளே கே போட்டு மகளே.
இப்போ வந்து என்ன வந்து நீங்க தான் சொல்லுங்க எனக்கு என்னடா விந்துக்குது.
மகளே நாம தான் மகளே ஜெயிச்சிட்டோம்.
ஏ தான் பெருசு.
ஏவா எப்படியா?
ஏ தான் பெருசு.
இப்போ வந்து நான் வந்து
ஏ ஒண்ணு தாண்டியா?
இல்லைங்க இல்லைங்க ஏதாங்க பேசு.
இங்கிலீஷ் நம்பராக வந்துக்குதுல்ல.
இப்போ வந்து நான் வந்து அவங்க மேலே வந்து ஊற்ற போறேன்.
ஏதோ ஒண்ணு
ஐயோ கண்ணு, ஐயோ அவன் கூட திறக்க முடியல மக்களே. எனக்கால கண்ணு வேற போச்சு, கெட்டுச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சா. கண்ணு வேற ரொம்ப எரியுது. இப்போ வந்து நான் வந்து நம்பர் போட போறேன். என்ன நம்பரு?
மகளே, நாம தான் சின்ன நம்பரை போட்டோம். அவங்க மேல நம்ம மேல தண்ணி ஊத்த போறாங்க.
கண்ணில் ஊத்துற கண்ணில் பாருங்க. இப்போ வந்து அவன் கண்ணுல நான் ஊத்துட்டேன். ஒரு வாரம் ஏற்ற வச்சுட்டு இப்போ திருப்பி நம்ம வந்து கார்டு போடலாம். இப்போ வந்து 2 நம்பர் இருந்துச்சு. திருப்பி நம்ம வந்து குளிக்கலாம். 3 போட்டுக்கிறோம். இப்போ வந்து அவன் தான் நம்ம மேலே வந்து ஊற்ற போறான்.
மகளே நம்ம ஆறு போட்டுக்கிறோம், நம்ம தண்ணி ஊத்திக்கலாம்.
ஏய் கண்ணில் ஊத்தாரா, மேலே எங்க ஊத்தி.
வா கையெடுப்பா, மூஞ்சி காமிப்பா.
ஐயோ
மக்களே நம்ம மேல ஏமாத்திரம் ஊத்துனாங்க.
யாரோ சூனியக்காரனை கூட்டு வந்து ஊத்துறான்னு நினைக்கிறான்.
ஒரு டைம் ஊத்துனாலும் அப்படி ஊத்தணும் மகளே.
வா
வாங்க காடு போட்டுக்கலாம்
இப்போ வந்து லாஸ்ட் வார்னிங் அவன் வந்து போடுறான். இந்த டைம்ல வந்து இந்த 2 தண்ணியும் 3 தண்ணியும் அவன் மேல தான் வெளியே போகுது. போடுறான்.
மகளே. அவன் மேல நம்ம தண்ணி ஊத்திக்கலாம் மகளே.
ஐயோ 3 காரம் அவன் மேல தான் ஊத்துன்னு நினைச்சேன் நான் வரேன்.
மூஞ்சி காமிப்பா
சரி இந்த கேம் வந்து ரொம்ப இதாகுது. அந்த டைம்ல வந்து நான் வந்து
மகளே. நம்ம ஜே போட்டோம்.
ஆஹா இதே போட்டான். முதல்ல நான் என்ன பண்ணோம் தெரியல.
ரெண்டு வரும்னு நினைக்கிறேன் மக்களே. சொன்ன மாதிரியே ரெண்டு வந்துச்சு மக்களே. நாம அவங்க மேல தண்ணி ஊத்திக்கலாம்
வேதனை மேல் எனக்கு மட்டும் ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல. போடா. சரி இப்போ வந்து ஒன்று மட்டும் தான் இருக்குது. இப்போ வந்து இந்த ஒன்று வந்து அவன் மேல நான் ஊத்தாம கூட மாட்டேன்.
மக்களே. அது நாம தான் ஊத்த போறோம். நம்ம வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவனுக்கு மட்டும் லைக் பண்ணாதீங்க, உன் மூஞ்சி பார்த்து மட்டும் லைக் பண்ணுங்க, எனக்கு லைக் பண்ணுங்க. போற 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 கார் நீ தானே போட்டு போலாம். இப்போ வந்து 3 போட்டா இப்போ வந்து எனக்கு வந்து 10 கிடைக்குமா? எந்த நம்பர் பெருசுன்னு தெரியலையா எனக்கு.
3 தான் பெருசு.
ஏதாங்க பெருசு? எப்படி 3 பெருசு? போன டைம் நம்பர் சின்னசு, ஏதான பெருசு.
ஊத்து ஊத்த
ம் சரி ஊற்று.
மஞ்சளிலே நீராடி, சாரி, பச்சைனிலே நீராடி. ஜோக்கர் முஞ்ச பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேம் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம வந்து இதோட இன்னும் சூப்பரா அடுத்த டைம் வந்து இதோட இன்னும் கொடூரமான ஒரு இது வந்து நம்ம வந்து நல்லா சந்திக்கலாம். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.